மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் சவுக்கு சங்கருக்கு நடந்த நிகழ்வை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சவுக்கு சங்கர் வெகு நாட்களாக ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் நியாயங்களை தட்டி கேட்பவராகவும் தன்னை அடையாளப்படுத்தி பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு மக்களிடையே ஒரு நல்ல பெயரை பெற்றார் தான் சொல்ல முடியும். இந்த நிலையில் அவருக்கு எதிராக இருப்பவர்கள் சவுக்கு சங்கர் யாருக்கெல்லாம் எதிராக ஆதாரத்தை திரட்டி அவர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டினார், இந்த அனைவரும் சேர்ந்து சவுக்கு சங்கருக்கு எதிராக ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கூட்டம் போட்டிருப்பாங்க. சரி, சவுக்கு சங்கர் என்ன செய்யலாம்? அடிக்கலாம், உதைக்கலாம், வெட்டிடலாம், வேறு ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ணலாம், வேறு என்னென்னலாம் பண்ணலான்னு ஆள் ஆளுக்கு ஒரு ஐடியா சொல்லியிருப்பாங்க. கடைசியில் இந்த மலத்தை கொண்டு போய் வீட்டில் கொட்டணும், அதுவும் அவர் அவர் மேலே கொட்டணுன்னா கொட்டியிருப்பாங்க, அது நினச்சிருந்தாலும் செய்திருக்க முடியும். ஆனால் அவர் இல்லாத நேரத்தில் வீட்டில் கொட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த செயலை செய்திருக்காங்க. இப்போ இந்த ஐடியா கடைசியாக எப்படி வந்திருப்பாங்க அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து அறம் சார்ந்த வாழ்க்கை, அறம் அப்படி இப்படிலாம் நிறைய பேசுவாங்க. அப்புறம் எதிரி என்ன ஆயுதம் எடுக்கணும் அப்படின்னு எதிரி தான் தீர்மானிக்கணும், நான் என்ன ஆயுதம் எடுக்கணும்னு அப்படிலாம் நிறைய இங்கே நிறைய பேசுவாங்க. ஆனால் ஒரு செயலை செய்யும் போது பாருங்கள், ஒரு மனிதருக்கு எதிராக இப்போ இந்த மாதிரி ஒரு மலத்தை கொட்டி ஒரு மனிதனை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு வந்திருக்காங்க. சரி, இந்த எண்ணம் எப்படி உங்களுக்கு தோணுச்சு செய்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ செய்கிறவங்களுக்கு வந்து அந்த எண்ணத்தோட அழுக்கு, இந்த செய்த செய்தவங்க இன்றைக்கி அதிகாரத்தில் இருக்காங்க. இந்த அதிகாரத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மனசில் எவ்வளோ அழுக்கு இருக்கோ அந்த அழுக்கு தான் சவுக்கு சங்கர் வீட்டில் கொட்டியிருக்காங்க. அப்போது இவங்கெல்லாம் வந்து அழுக்கானவங்கன்னு தெரியுது இதிலிருந்து. அப்போ இந்த அழுக்கெல்லாம் அகற்றப்பட வேண்டும். இப்போ அந்த அழுக்கெல்லாம் அகற்றப்பட வேண்டும்னா சவுக்கு சங்கர் இப்போ இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து மீடியாவை க்ளோஸ் பண்ணுறேன், விலகிறேன்னு சொல்லி. ஆனால் அவர் விலகவும் மாட்டார், அதோட மீடியாவும் க்ளோஸ் பண்ண மாட்டார். தொடர்ந்து அவர் இதுக்கான பதிலடியை கொடுப்பார். தொடர்ந்து மக்களுக்காக போராடணும். இதையும் தொடர்ந்து அவர் நிறைய வாழ்க்கையில் முன்னேறி போகிறதுக்கான இதை படிக்கல தான் பார்க்கணும். இதை கண்டு பயப்பட மாட்டாருன்னு நம்புகிறோம். தொடர்ந்து செயல் பண்ணணும். சவுக்கு சங்கர் நாட்டில் உள்ள அழுக்குகளை அடித்து விரட்ட வேண்டும். அவருக்கு நடந்த இந்த இந்த நிகழ்வு எந்த ஒரு மீடியா பர்சனுக்கும் இது போல் நடக்காத அளவுக்கு ஒட்டுமொத்த மீடியாவும் சேர்ந்து தன்னோட எதிர்ப்பு தெரிவிக்கணும். நம்மளும் தெரிவிச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.